மக்களே, ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கு டைம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க மக்களே. செங்கோட்டையிலேருந்து கிளம்புற வண்டிக்கு கிடையாது, சென்னை எக்மோர்லேருந்து கிளம்பி செங்கோட்டை வர்றதுக்கு வண்டியோட டைம் மாற்றிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக தான் டைம் மாற்றிருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொதிகை வந்து எட்டு நாற்பதுக்கு ஓடிட்டு இருந்தது மக்களே. அந்த டைம் என்னென்னு பண்ணாங்கன்னா எட்டு பத்துக்கு மாற்றினாங்க, சரிங்களா? ஸோ இப்போ எட்டு பத்துக்கு மாற்றினதுலேருந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆன் டைம் ஃபுல்லாக எப்பயுமே ஆன் டைம் ரன் ஆகிடும். எட்டு பத்துக்கு மாற்றவும் ரொம்பவுமே ஃபீஸிபிளாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் டைம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. எட்டு பத்துக்கு கிளம்பிட்டு இருந்த வண்டியை ஜ வருகின்ற ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ஏழு முப்பத்தி அஞ்சுக்கு, அதாவது சென்னை எக்மோரில் இருந்து ஏழு முப்பத்தஞ்சுக்கு கிளம்புற மாதிரி ஷெடியூல் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ என்னிலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ரொம்ப ஒரு சூப்பரான டைமிங். நம்ம செங்கோட்டை ரீச் ஆகிறது காலையில் ஆறு நாற்பதுக்கு ரீச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு வந்துட்டு ஆறு மணிக்கு கிளம்புற மாதிரியும், தென்காசிலேருந்து செங்கோட்டைக்கு நாற்பது நிமிஷம் ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்க. வெறும் எட்டு கிலோமீட்டர் தான். நம்ம தென்காசிலேருந்து செங்கோட்டைக்கு வெறும் எட்டு கிலோமீட்டர் தான். பட் பார்த்தீங்கன்னா ஸ்லாக் டைம் பார்த்தீங்கன்னா எத்தனை எவ்வளோ நேரம் கொடுத்துருக்காங்க, நாற்பது நிமிஷம் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ வண்டி வந்து பிஃபோர் டைம் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் பிஃபோர் டைம் செங்கோட்டை வந்துடும். செம்ம சூப்பரான டைமிங் மக்களே. ஏழு முப்பத்தஞ்சுக்கு எக்மோரில் கிளம்பி காலையில் ஆறு நாற்பதுக்கு செங்கோட்டை வர மாதிரி ஸ்கெடியூல் கொடுத்துருக்காங்க. ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அனைவருமே பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.